மக்கள் கட்சியுடைய வர்த்தக பிரிவான மனிதநேய அனைத்து வர்த்தக நலச் சங்கத்துடைய சார்பாக மனு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கோம். என்ன கோரிக்கை அப்படின்னா, தரக்கடை வியாபாரிகள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்எஸ் ரோடு சுற்றியில் உள்ள பகுதிகள், தேரடி கடை வீதி, சிங்காரத்தோப்பு, தெப்பக்குளம், தெப்பக்குளம் ஆர்ச்சு, சத்திர பஸ் ஸ்டாண்டு, காமராஜ் வளைவும் போன்ற பகுதிகளில் வந்து வியாபாரம் மக்கள் நடமாடக்கூடிய பகுதிகளான வியாபாரம் நடக்கக்கூடிய பகுதிகளில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஈட்டுறதுக்காக கடை அமைச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஒரு சில நிறுவனங்கள் தூண்டுதலின் பேரில், சில பேர்களுடைய தூண்டுதலின் பேரில் தரக்கடை வியாபாரிகளை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி பல முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்குது. அதன் ஒரு எதிரொலியாக தரக்கடை வியாபாரிகள் மாற்று மாற்று இடம் தரப்போகிறோம்னு சொல்லிட்டு கடந்த தீபாவளிக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தொடரில் வந்து மாமன்ற கூட்டத்தொடரில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கும் தீர்மானமாக எங்களுக்கு நாங்கள் பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா, வியாபாரிகள் வியாபாரம் பார்க்குற பகுதி தான் அது வந்து கடை போடுறதுக்கு உண்டான பகுதி. நீங்கள் அதை விட்டுட்டு வேறு எந்த மாற்று இடம் கொடுத்தாலும் வியாபாரியுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிரும். அதனால் தரக்கடை வியாபாரிகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்கே கடை போட்டிருக்காங்களோ அந்த இடத்த முறைப்படுத்தி அந்த இடத்த ஒழுங்குபடுத்தி தரக்கடை அமைச்சு அதை வியாபார மண்டலமாக அறிவிக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை. மேலும் இந்த வியாபார குழு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அந்த வியாபார குழு கமிட்டி எந்த வியாபாரிகளுடைய கலந்த ஆலோசனையும் இல்லாமல் அவங்களா இண்டிவிஜுவலாக முடிவு எடுத்துகிட்டு நாலு சங்கம் இருக்குது. ரெண்டு கம்யூனிஸ்ட்டு, மனிதநேய அனைத்து வர்த்தக நலச்சங்கம், மாக்கா ஐக்கா தொழிற்சங்கம் போன்ற நாலு சங்கங்கள் இருக்குது. எந்த சங்கத்துடைய அனுமதி வாங்காமல் இவங்களா போய் முடிவு எடுத்துகிட்டு இவங்களா சொல்லிட்டு அது ஒட்டுமொத்த வியாபாரிக்கும் அது பொருந்தாது. அதனால் எங்களுடைய மனிதநேய அனைத்து வர்த்தக நலச்சங்கம் எதுவாக இருந்தாலும் எங்களை கேட்டு முடிவு எடுத்துகிட்டு அடுத்த கட்டம் மாற்றிடம் கொடுக்குறதா இருந்தால் அதை பற்றி எங்களை கலந்து ஆலோசிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வியாபாரிகளுக்கு அது பொருத்தமான இடமா இருந்தால் மட்டும்தான் வியாபாரிகளை அகற்றணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். இப்படி எங்களுக்கு வந்து எந்தவித கோரிக்கையும் நடக்கலை அப்படின்னா நாங்கள் அடுத்த கட்ட போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் ஜனநாயக ரீதியில் நாங்கள் செய்வோம். திராவிட மாடல் அரசு ஐயா ஸ்டாலினுடைய அவர்களுடைய தலைமையில் இந்த அரசு வந்து எல்லாத்துக்குமான அரசு. இது கார்பரேட் அரசு இல்லை, இது பொதுமக்கள் பாமர ஏழையுடைய மக்கள் அரசுன்னு சொல்லி எங்களுடைய முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த அரசை நாங்கள் நம்புகிறோம். இந்த அரசு வியாபாரியுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணுன்றதை கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். என் பேர்.